நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடினு வடிவேல் சொல்ற மாதிரி நான் தான் அடுத்த முதல்வர், நான் தான் அடுத்த முதல்வர் நம்ம சொன்னா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்முடைய களமும் நம்முடைய செயலும் தான் நம்மை அந்த இடத்திற்கு கொண்டு போய் நிறுத்தும். பொதுமக்களே பேசுவாங்க, ஏன் இவன் சொல்றான் அவன் சொல்றான், ஏன் திருமாவளவன் வரக்கூடாதா என்று மக்கள் பேசட்டும். யார் யாரோ அந்த பீடத்திற்கு ஆசைப்படுகிற போது திருமாவளவன் அந்த இடத்திலே அமர்ந்தால் என்ன என்று உழைக்கிற மக்கள் சொல்லட்டும், வாக்காளர்கள் சொல்லட்டும். அதுக்கு நீங்க ஊடகத்தை நம்பி இருக்கிறதோ அல்லது மற்றவர்களை நம்பி இருக்கிறதோ பயன்படாது. எப்போதும் மக்களோடு இருப்பதுதான் பயன்படும். மக்களுடைய பிரச்சனைகளுக்காக பேசுவது என்பதுதான் பயன்படும். இன்னைக்கு 2 நாளா வந்து அப்படியே அப்படியே புரட்டி திரிக்கிறான். என்ன திரிக்கிறான்னா, நம்ம கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர் தான் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் காரணம். திருமாவளவன் அவர் தான் இயக்கி கொண்டிருக்கிறார், அவர் தான் இயக்குனர். திருமாவளவன் ஹீரோவா நடிச்சு அந்த படத்தை இயக்குற அளவுக்கு இன்னும் யாருக்கும் தகுதி இல்லை. அப்படிதான் நான் சொல்லுவேன். என்னை இயக்குவதற்கான இயக்குனர்கள் இங்கே யாரும் இல்லை. அவர் நல்லெண்ணத்தோடு இந்த கட்சியில் வந்து இணைந்திருக்கிறார். அவருக்கு நினைச்சிருந்தா வேற எந்த கட்சியிலும் போய் சேர முடியும். திருமாவளவனை எந்த வகையில் நீங்கள் அங்கீகரித்தீர்கள்? அவதூறு பரப்பப்பட்டது. நாட்டில் நடக்கிற காதலுக்கு திருமாவளவன் தான் காரணம். காதல் திருமணங்களுக்கு திருமாவளவன் தான் காரணம். அது உண்மையான காதல் இல்லை, நாடக காதல். இவனை ஏன் இன்னும் உயிரோடு விட்டு வைத்திருக்கிறீர்கள் என்று பெரியார் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தை இந்த மண்ணிலே உருவாக்கினார். பெரியார் பெயரை சொன்ன மருத்துவர் ராமதாஸ் தலித் அல்லாதார் இயக்கத்தை உருவாக்கினார். பிராமின் நான் பிராமின் என்பதுதான் இதற்கு முன்பு இருந்த அரசியல். தமிழ்நாட்டிலே தலித் நான் தலித் என்கிற ஒரு அரசியலை முதன் முதலில் இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசியலில் விதைத்தவர், தலித் வெறுப்பை விதைத்தவர். அதனால் தான் அவரோட சேர முடியாதுன்னு நம்ம சொல்றோம். அவருடைய உள்ளீடான நோக்கம் என்பது ரொம்ப மிகவும் ஆபத்தானதாக இருந்ததை மிக காலம் கடந்து நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அம்பேத்கர் சிலையை வைத்திருக்கிறார், அம்பேத்கர் படத்தை வைத்திருக்கிறார். அவருக்கும் நமக்குமான நட்பு மேலோங்கிய நிலையிலே நான் இந்த இயக்கத்தில் சேர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக என்னை ஒப்படைத்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் வெளிப்படையாக தன்னை இணைத்துக் கொண்டார். அவருக்கு ஒரு நல்லெண்ணம் இருக்கு. இந்த கட்சி பெரிய கட்சியா வரணும், ஆட்சிக்கு வரணும், முதல்ல ஆட்சி அதிகாரத்தில் இடம் பெறணுங்கிற ஒரு நல்லெண்ணம் இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் ஏதோ ஒரு கட்சிக்குள்ள 2 குரூப்பா இருக்கு, ஒருத்தருக்கு இப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்க, இதுக்கு ஒரு ஸ்டோரி.
எப்பப்ப மூட போறீங்க, எந்தெந்த ஆண்டுக்குள்ள எவ்வளவு கடைகளை மூட போறீங்க, உங்களுடைய விற்பனை இலக்கை நீங்க குறைக்க போறீங்க, அதை கால அட்டவணையை வெளியிடுங்கள். இந்த கோரிக்கை மனுவிலே இருக்கு. முதலமைச்சர் சந்திச்சு கொடுத்த கோரிக்கை மனுவிலே இருக்கு. கால அட்டவணையை வெளியிடுங்கள். 4 கோரிக்கையில் அதை வச்சிருக்கிறோம். இதெல்லாம் பத்திரிகைகளை கண்ணாபண்ணான்னு எழுதுறதுனால உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ரொம்ப கண்ணாபண்ணான்னு எழுதுறாங்க. என்ன அப்படி போனாரு, சிறுத்தையா முழங்கினாரு, அப்புறம் வெளியே பொசுக்குன்னு வந்துட்டாரு, ஆனை வெடி வெடிக்க போறாருன்னு பார்த்தோம், புஷ்வானம் ஆகி போச்சு. இதெல்லாம் உங்க கற்பனை. நான் ஆனை வெடி வெடிப்பேன்னு சொன்னேனா? நீ ஏன் வெடிப்பேன்னு வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்த? உன்னை யார் அதை எடுத்து வச்சு சொல்லிக்கிட்டு இருந்தது? தமிழ்நாடு அரசே மதுக்கடைகளை முற்றிலுமாக மூடுவதற்கான கால அட்டவணையை அறிவிப்பு செய். முதல்வர்கிட்ட கொடுத்த கோரிக்கை மனு.